வணக்கம், இது Mograpadasalai. பத்தாம் வகுப்பு கணக்குல அளவியல்ல முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மூன்றாவது ஃபைவ் மார்க்ஸ், கித்தானை கொண்டு ஏழு மீட்டர் ஆரமும் இருபத்தி நான்கு மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நாலு மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கூம்பு வடிவ கூடாரம் வந்து ஒரு கூம்பு வடிவ கூடாரம் வந்து பண்றாங்க. ஸோ அதனுடைய ஆரம் ஆர் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்றாங்க, ஏழு மீட்டரு ஏழு மீட்டர். உயரம் வந்து உயரம் எக்ஸ் is equal to இருபத்தி நாலு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நாலு மீட்டர். இப்போ இது வந்து செவ்வக வடிவம் வடிவமா இருக்கும்போது அகலம் வந்து நாலு மீட்டர். எனவே நீளம் காண்க, நீளம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, சரி, இது கூம்பு வடிவ கூடாரம்ன்றது கூம்போட வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணுமா, மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணுமா, வால்யூம் கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு தெரியணும். இப்ப கூடாரம் அப்படின்னாவே நமக்கு இந்த இந்த இடத்துல மட்டும்தான் இந்த இடத்துல மட்டும்தான் வந்து துணி இருக்கும், கரெக்டுங்களா? உள்ள வந்து ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயா இருக்கும், சரியா? அப்போ இப்போ இந்த கூம்போட வலைப்பரப்பு கண்டுபிடிச்சோம்னா நமக்கு இந்த ஏரியா வந்து கிடைச்சிடும், ஓகேவா? அப்ப கூம்போட வலைப்பரப்பு முதல்ல கண்டுபிடிக்கணும். அடுத்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செவ்வக வடிவ கித்தானுக்கு சமமா இருக்கும். அப்போ செவ்வக வடிவ கித்தான்னா இதனுடைய பரப்பு, இந்த பரப்பும் இங்க இருக்கிற கூம்போட வலைப்பரப்பு சமமா இருக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம கூம்போட வலைப்பரப்பு கண்டுபிடிக்கலாம். கூம்பின் வலைப்பரப்பு equal to pi R L. Okay, கூம்பின் வலைப்பரப்பு பை ஆர் எல். ஆனா இங்க நமக்கு எல்லோட வேல்யூ கொடுக்கல, ஓகேவா? முதல்ல இப்போ எல் கண்டுபிடிக்கலாம். எல் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கூம்பினோட வலைப்பரப்பு கண்டுபிடிக்கலாம். இப்போ கூம்பினுடைய எல் என்ன, சாய் உயரம். ஹெச்னா குத்து உயரம், எல்னா சாய் உயரம். So L is equal to root of X square plus R ஸ்கொயரா. எக்ஸோட மதிப்பு என்ன, இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலை ஸ்கொயர் பண்றோம், ப்ளஸ் ஆரோட மதிப்பு ஏழு, ஏழை ஸ்கொயர் பண்றோம். ஸ்கொயர் பண்ண என்ன வருது, இருபத்தி நாலை ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? இருபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலு, நாலு நாலு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு பதினாறு, பதினேழுக்கு ஏழு மீதி ஒன்று, அஞ்சு, ஐநூற்று எழுபத்தி ஆறு அப்படின்னு கிடைக்குது. ஏழு ஸ்கொயர் பண்ணால் நாற்பத்தி ஒன்பது. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் அறுநூத்தி இருபத்தஞ்சு வரணுமா?
ஓகே, அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஓகேவா? ஸ்கொயர் ரூட் எடுக்க தெரிஞ்சா ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி போடுங்க. இப்போ நான் அஞ்சால வகுக்கிறேன். ஓர் அஞ்சு அஞ்சு, ஒன்று இங்கே வரும். பன்னெண்டுல ரெண்டு அஞ்சு பன் பத்து, மீதி ரெண்டு, இருபத்தஞ்சுல அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. மறுபடியும் அஞ்சால வகுக்கிறேன். ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ரெண்டு, மறுபடியும் அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, மறுபடியும் அஞ்சு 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 ஒரு முறை. இப்போ பாருங்க, நமக்கு இங்க ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு வெளியே எடுத்துடலாம். மறுபடியும் இங்க ரெண்டு அஞ்சு இருக்கு, இது ரூட்டுக்குள்ள இருந்தாலும் இன்னொரு அஞ்சு வெளியே எடுத்துடலாம். அப்ப நமக்கு சாயிரம் என்ன வரும்னா இருபத்தி அஞ்சு மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ கூம்பினுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிக்கலாம். கூம்பின் வலைப்பரப்பு ஈக்குவல் டு பை ஆர் ஸ்கொயர். பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரோட மதிப்பு ஏழு இன்ட்டு எக்ஸோட மதிப்பு இருபத்தி அஞ்சு. இல்லை அஞ்சு அஞ்சு கேன்சல் பண்ணிக்கலாமா? சரி, ஏழு ஏழு கேன்சல் பண்ணிக்கலாம். இருபத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சு மட்டும் இருக்கு. ஸோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சு ஐநூற்றி ஐம்பது. ஸோ இதுதான் நமக்கு கூம்பினுடைய வலைப்பரப்பு. இது எதுக்கு சமமா இருக்கும்? செவ்வக வடிவ கித்தானுக்கு சமமா இருக்கும். இப்போ செவ்வகத்தின் வலைப்பரப்பு ஈக்குவல் டு கூம்பின் வலைப்பரப்பு. செவ்வகத்தின் பரப்பு ஈக்குவல் டு கூம்பின் வலைப்பரப்பு. சரிங்களா? கூம்பின் வலைப்பரப்பு. செவ்வகத்தின் பரப்பு என்ன? L into B இது ஈக்குவல் டு கூம்பின் வலைப்பரப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? ஐநூத்தி ஐம்பது. இப்போ லென்த் கொடுத்துருக்காங்களா? லென்த் கொடுக்கல, லென்த் கண்டுபிடிக்கணும். பிரெத் வந்து நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So L into four equal to ஐநூற்றி ஐம்பது. எல் is equal to ஐநூற்றி ஐம்பது பை நாலு வகுத்துக்கலாம். ஒரு நாலு நாலு, மீதி ஒன்று பதினஞ்சு, மூணு நாலு பன்னெண்டு, மீதி மூணு முப்பது, ஏழு நாலு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, ஸோ பாயிண்ட் ஃபைவ்னு வரும். ஸோ எல்லோட மதிப்பு நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர். ஸோ இதுதான் நமக்கு தேவையான செவ்வகத்தினுடைய நீளம். ஸோ கடைசி ஆன்சர்ல இந்த மீட்டர்ன்றதை கண்டிப்பாக எழுதணும். இங்கே லென்த்து கேட்டிருக்காங்க, அதனால மீட்டர் ஒரு டைமென்ஷன்ல இருக்கு, அதனால மீட்டர் மட்டும் வரும். இன்கேஸ் பரப்பில் கேட்டிருந்தாங்கன்னா வலைப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு அந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா மீட்டர் ஸ்கொயர்னு வந்துருக்கலாம். கன அளவுன்னு கேட்டாங்கன்னா மீட்டர் கியூப்னு வந்துருக்கலாம். சரிங்களா? அடுத்த கணக்கு போகலாம். ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள ஒட்டின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே மூணு மீட்டர் மற்றும் ஐந்து மீட்டர் ஆகும். ஓட்டின் மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைப்பரப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் என்னென்னா கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து எழுதிக்கலாம். ஓர் உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உள்ளீடற்ற அரைக்கோளம் இப்படி இருக்கும், இப்படி இருக்குமா?
ஓகே, உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள், அதாவது capital R is equal to small r is equal to கொடுத்துருக்காங்க. இந்த உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள், உள்ளன்னா ஸ்மால் ஆர், வெளியன்னா கேபிட்டல் ஆர். மாற்றி எழுதிட்டேன், ஆனால் ஆன்சர் இது பார்த்து கரெக்டாக எழுதிக்கிறேன். ஸோ ஸ்மால் ஆருக்கு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இங்கே மூணு மீட்டர்னு எழுதணும். இங்கே வெளிப்புற ஆரம் வந்து அஞ்சு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கேபிட்டல் ஆர் வந்து அஞ்சு மீட்டர் அப்படின்னு எழுதணும். ஓகே, இப்போ என்ன கேட்டிருக்காங்க? உள்ளீடற்ற உருளையின் அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைப்பரப்பு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வலைப்பரப்பு கண்டுபிடிக்கலாமா? உள்ளீட உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு. சரி, ஃபர்ஸ்ட் கோளத்தினுடைய வலைப்பரப்பு பார்க்கலாம். கோளத்தினுடைய வலைப்பரப்பு என்ன வரும்? டூ பை ஆர் ஸ்கொயர். சரிங்களா? ஆனா இது வந்து டூ பை ஆர் ஸ்கொயர். இது வந்து இப்போ நம்ம கேபிட்டல் ஆர் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ இங்கே two pi capital R square வரும். இதே போல உள்ளவும் ஒரு ஏரியா இருக்கா? சரிங்களா? அப்ப அதுக்கு ஒரு டூ பை ஆர் ஸ்கொயர்னு வருமா? அப்போ இங்க ரெண்டு டூ பையும் காமனா வெளியே எடுத்துக்கணும்னா two pi into capital R square plus small r square வரும். இதுதான் உள்ளீடற்ற அரைக்கோள வடிவத்தின் வலைப்பரப்பு. இப்போ நம்ம வேல்யூ அப்ளை பண்ணிக்கலாம். Two into twenty two by seven into ஆரோட value five, five square plus small ஆரோட value three, three square. Two into twenty two by seven. So five square பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ், த்ரீ ஸ்கொயர் பண்ணால் nine. Two into twenty two by seven into ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க தேர்ட்டி, தேர்ட்டி ஃபோர். ஓகே, எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ண முடியுதா? One time, four times, six, remaining six, sixty nine, eight seven four sixty six, remaining four forty, five times வரும். நான் அப்ராக்சிமேட்டாக எழுதியிருக்கேன். ஓகே, அப்போ four point eight five into forty four, four point eight five into forty four, two forty two forty three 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 zero three one ninety two thirteen point four zero அப்படின்னு வருது. Two thirteen point four zero. நான் இங்கே ஷார்ட்டாக முடிச்சுட்டேன். நீங்கள் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டு அப்புறம் டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக இருக்கும். இதில் சம் வேல்யூஸ் வந்து இந்த பாயிண்ட்ல வந்து கொஞ்சம் வேல்யூஸ் முன்ன பின்ன இருக்கும். இந்த ஆன்சர் மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டுருங்க. இதுதான் நமக்கு தேவையான வலைப்பரப்பு. இப்போ அவங்க யூனிட் வந்து மீட்டரில் கொடுத்துறதுனால நமக்கு வலைப்பரப்பு சதுர மீட்டர், அப்படி இல்லைன்னா மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு எழுதணும். ஓகே, அடுத்து இப்போ புறப்பரப்பு பார்க்கலாம். மொத்த புறப்பரப்பு. புறப்பரப்பு புறப்பரப்பு அப்படின்னா என்ன? நமக்கு உள்ளீடற்ற உருளை அரைக்கோளம் வந்து இப்படி இருக்கும். ஸோ இங்கே வெளியே இருக்கிறது இது வந்து வலைப்பரப்பு. இந்த மேலே இருக்கிற ஏரியாவை ஆட் பண்ணோம்னா அதுக்கு பேர் புறப்பரப்பு. சரிங்களா? இப்போ நமக்கு வலைப்பரப்பு என்ன வருது? Two pi capital R square plus two pi small r square அப்படின்னு வருது. புறப்பரப்பு என்ன வரும்? இந்த மேலே இருந்து ஆட் பண்ணணுமா? இந்த மேலே இருந்து ஆட் பண்ணுமா? மேலே என்ன இருக்கு? Two pi capital R square minus two pi small r ஸ்கொயரா? Sorry, two பையில் வெறும் பை. மேலே ஒரு பைய பெரிய பையா ஸ்கொயர் இருக்கு, அதில் இந்த சின்ன பையா ஸ்கொயர் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ பாருங்க, இந்த பையா ஸ்கொயர் இங்கே capital pi r square three times வருது, த்ரீ பை ஆர் ஸ்கொயர். இந்த ஸ்மால் பை ஆர் ஸ்கொயர் இங்கே ஒரு பையா ஸ்கொயர் மைனஸ்ல இருக்கு, அதை ஒரு பையா ஸ்கொயரை மைனஸ் பண்ணோம்னா நமக்கு ஒரே ஒரு பையா ஸ்கொயர் தான் வரும். ஸோ இந்த புறப்பரப்பு ஃபார்முலா எப்படி மாறுது பாருங்க, three pi capital R square plus pi small r square. சரிங்களா? இப்போ வேல்யூ அப்ளை பண்ணலாம். Three into twenty two by seven into ஆரோட வேல்யூ இங்கே இருக்கு, five five square plus three into three இல்லையே, sorry twenty two by seven into small r வந்து த்ரீ ஸ்கொயர். ஓகே, ஸோ இது ரெண்டுத்துலையும் டுவெண்ட்டி டூ பை செவன் காமனாக இருக்காது, நான் வெளியே எடுத்துடுறேன். Three into twenty five, five square பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த டுவெண்ட்டி டூ பை செவன் காமனாக வெளியே எடுத்துட்டோம். இப்போ இங்கே த்ரீ மட்டும் எடுத்து three square. Okay, twenty two by seven மூணு இருபத்தஞ்சி எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்பது இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆட் பண்ணோம்னா ஐம்பத்தி நாலு. So one times one one two times, so twenty two into twelve. So மொத்த புறப்பரப்பு என்ன வருது? Twenty two into twelve two sixty four, two sixty four சதுர மீட்டர். இதுதான் நமக்கு தேவையான மொத்த புறப்பரப்பு. ஓகே, இந்த வீடியோவில் third sum and fourth sum பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் fifth sum and sixth sum பார்க்கலாம். Thank you.
Thanks for watching. Please subscribe our channel.